இன்னைக்கு பள்ளி கொடுத்துக்கு பணம் கட்ட கடைசி நான் தாத்தா நூத்தி பத்து ரூபாய் வச்சிருக்காரு கூட பணமும் கட்டினாதான் பள்ளி கொடுத்துக்கு போக முடியும் நீ நல்லா படிப்பியாப்பா எங்க கிளாஸ் நான் தான் ரெண்டாவது ரன் இன்னும் எவ்வளவு நாற்பது ரூபாய் இருக்குன்னு தெரியல இந்த வச்சுக்கம்மா இந்த இட்லியை வாங்கிக்கோங்க பாட்டி இப்பயாவது வாங்கிக்கிறியாதா வரும் பாட்டி. பாப்பா நீ படிச்சு பெரியவளானா என்னப்பா பண்ணுவ இனிமே எங்க பரம்பரையில யாரையும் கஷ்டப்பட விடமாட்டேன் நீ நல்லா இருப்பட போயிட்டு வா